வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். GROUP 4 பணிகளுக்கான கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்பு 7ஆம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய அவகாசம். சென்னை, அக்டோபர் 30. GROUP 4 பணிகளுக்கான தேர்வு முடிவு சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இதனை அடுத்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற உள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டிருப்பதாவது: கடந்த ஜூலை மாதம் நடத்தப்பட்ட GROUP 4 தேர்வு முடிவுகள், தேர்வர்களின் மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் விவரங்கள் கடந்த 22ஆம் தேதி தேர்வாணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டன. ஒட்டுமொத்த தரவரிசை, இடஒதுக்கீடு, காலியிட பணியிடங்களின் எண்ணிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில் கணினி வழி திரை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்களின் விவரங்கள்: வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடி இளைஞர்கள் ஆகிய பதவிகள் தவிர www.tnpsc.gov.in என்ற தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள தேர்வர்கள் தங்கள் சான்றிதழ்களை ஒருமுறை பதிவு OTR பிரிவு வாயிலாக நவம்பர் 7ஆம் தேதிக்குள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். சான்றிதழ்களை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பதிவேற்றம் செய்யாத தேர்வர்கள் அடுத்த நிலைக்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியானது நாளிதழில் வெளியான செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக படித்து பார்த்தும் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டும் முழுமையான தகவலை தெரிந்து கொள்ளவும். இந்த செய்தி நாளிதழில் வந்த செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.